ஹாய், ஹலோ, வணக்கம். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் ஓரத்தில் இருக்கிறது. முன்னாடியே உங்களுக்கு வாய்க்கால் காமிச்சிருப்பேன். வாய்க்கால் ஒட்டி, வாய்க்கால்லேருந்து, அதாவது லெஃப்ட் சைடு கால் வச்சா வாய்க்கால், ரைட் சைடு கால் வச்சா இந்த தோப்பு, அது ஒட்டி இருக்கிற நல்ல ஈல்டோட வாட்டர் சோர்ஸோடு இருக்கிற நம்ம ஒரு மூன்றரை ஏக்கர் லேண்டு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த மூன்றரை ஏக்கரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, அருமையான லேண்டு. இந்த மூன்றரை ஏக்கரில் ஃப்ரண்ட்டில் வந்து வாய்க்கால் வந்துடுது, பேக் சைடில் வந்து ஆறு வந்துடுது. ஸோ ஆத்தோரத்தில் இருக்கிற இடம். இந்த ஆத்தோரத்தில் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆத்தோரம் பாலாறுன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு. ஸோ வந்து பாலாறு ஒட்டி இந்த இடம் வந்து வருது. அது இல்லாமல் இந்த வீடு நமக்கு அவைலபிள். நீங்கள் இந்த வீடு பார்த்துருப்பீங்க, நான் மறுபடியும் இப்போ காட்டுவேன் பாருங்கள். இந்த வீடு அவைலபிள். நல்ல ஒரு ஜென்யூனான ஜென்டிலான வீடு. பட் பெரிய வீடுன்னு சொல்ல முடியாது, பெரிய FARM HOUSE அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கிற மாதிரி, ஃபேமிலி மீன்ஸ் ஒருத்தங்க இந்த இந்த இடத்த பார்த்துக்கிற மாதிரி, மெயின்டைன் பண்ணுற மாதிரியோ, இல்லை நீங்கள் வந்து ஊர்லேருந்து வந்து ஒரு ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு மா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்கிற இந்த வீடு அவைலபிள். ட்ரெடிஷ்னலாக ஹவுஸு. அது பூட்டி இருக்கிறதுனால உள்ளே உங்களுக்கு காட்ட முடியல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு போர் தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் இதில் தனி கிணறு. ஏன்னா ரெண்டு சைடு வாட்டர் சோர்ஸ் வந்துடுது. அந்த பக்கம் பேக் சைடு வந்து ஆறு, ஃப்ரண்ட்டில் வந்து வாய்க்கால் இருந்தாலும் இதில் வந்து உங்களுக்கு தனி கிணறு வந்துடுது. அந்த கிணறு உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள். அது இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு மரமும் உள்ளே போயிட்டு அந்த ஈல்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு காமிச்சிருப்பேன். தென் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் ரேட் வைஸ் நம்ம வருவோம். அதுக்கு முன்னாடி இதுங்க இந்த இது வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து ஹோஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து இந்த ஹோஸ் போட்டு இந்த தண்ணி கிணத்துக்கும் போய்க்கும், காட்டுக்கும் பாஞ்சிக்கும். வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து எட்டு மாதம் இதில் வந்து வாய்க்கால் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் பின்னாடி ஆறு, வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து எப்போவுமே ஆற்று தண்ணி ஓடிட்டே இருக்கும். பாலாறுன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்து உங்களுக்கு மரத்தோட ஒவ்வொரு ஈல்டு உங்களுக்கு காமிச்சிட்ருப்பேன். இன்னொன்று இதில் வந்து சைன் சைனிங் சிக்னேச்சர், அதாவது சைனிங் அத்தாரிட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சிக்னேச்சர் அத்தாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒருத்தர் ஒருத்தர் கையெழுத்து மட்டும்தான் சிக்னேச்சர் அத்தாரிட்டி. நடுவில் கொஞ்சம் கண்ணு மரமும் போட்டிருக்கிறாங்க, அது இப்போ போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம கிணறு பார்க்குறோம். இப்போ இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல் அந்த வாட்டர் சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த வெயில் காலத்துலையும் தண்ணி எந்த அளவுக்கு மேலே இருக்குன்னு. ஸோ வந்து இந்த கிணத்தோட ஊற்று எவ்வளவு தண்ணி ஓடும்போதும் வாய்க்கால் தண்ணியும் ஆற்று தண்ணியும் இருக்கிறதுனால நமக்கு இது வந்து கிணறு தப்பு வராது. ஏன்னா கிணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மரம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஈல்டில் இருக்குன்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கல்லை வச்சு தான் இவங்க மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பெருசாக பாம்பேரி கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஆனால் வந்து ஆல்ரெடி கட்டியிருக்கிறாங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஏதோ டெவலப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட ஓனர் சொன்னார். ஸோ வந்து அடுத்து நம்ம இந்த ரேட் வைஸ் வந்து பார்த்தோம்னா பாருங்கள், இப்போ இது ஆற்று சைடு ரேட் வைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இவர் வந்து மொத்தமாகவே இந்த மூன்றரை ஏக்கரும் சேர்த்தியே அவர் வந்து ஒரு கோடி ரூபா கேட்குறாரு, நெகோஷியபிள். அப்போ ஒரு கோடிங்கும்போது டிவைட் பண்ணிக்கங்க, மூன்றரை ஏக்கராக்கு கணக்கு போட்டோம்னா ஒரு டுவெண்ட்டி எயிட்டு, அதாவது இருபத்தி எட்டு லட்ச ரூபா சம்திங் தான் வருங்கிற மாதிரி அப்ராக்சிமேட்டாக இப்போ தோணுது, தோன்றதை சொல்கிறேன். பட் நான் இன்னும் கால்குலேட்டரில் கணக்கு போட்டு பார்க்கல. ஸோ இவர் மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி ரூபா கேட்குறாரு. அதில் உடனடி கிரையமாக இருந்தால் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எல்லா மரத்துக்கும் இதே மாதிரி ஈல்டு இப்படி தான் இருக்குது பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி பிடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ எல்லா மரத்துக்கும் இதே மாதிரி ஒரே ஈவனான ஈல்டு தான் இருக்குது. ஸோ இதில் தனிக்கிணறு, தார் ரோடு, ஃப்ரீ இபி சர்வீஸ், அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்து இதில் வந்துடுது. அது இல்லாமல் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு, நமக்கு வீடு ஒன்று வந்துடுது உள்ள, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. தார் ரோடு பேசுங்கும்போது தார் ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு அடி, ஏன்னா வாய்க்கால் வருது பாருங்கள் நமக்கு, அதனால் வந்து தார் ரோட்லேருந்து ஒரு பதினஞ்சு அடி வந்து அப்படியே நேராக தோப்புக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம இது வாங்கினா கண்டிப்பாக வந்து நம்ம இது வாங்கி ஃபென்சிங் போடுற மாதிரி இருக்கும். இவங்க இதில் ஃபென்சிங் போட்டு வைக்கல, நம்ம வாங்கி ஃபென்சிங் போட்டு கேட் போட்டுக்கலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுக்கு போர் தேவையில்லை, ஏன்னா வாட்டர் சோர்ஸே அந்தளவுக்கு இருக்கிறதுனால. எல்லா மரத்தோட ஈல்டும் இதே மாதிரி ஒரே ஈவனாக இருக்கும். நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பக்கத்து பக்கத்தில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள் அந்த மரமும் இந்த மரமும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ வந்து நம்ம இது பர்ச்சேஸ் பண்ணுறது தப்பு இல்லை. ரேட் வைஸும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி கொடுக்கலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். So thank you.